திமுக ஏழாவது வார்டு கவுன்சிலர் கவிதான்னு பேருங்க. கிட்டத்தட்ட பத்து மீட்டிங்கு அவங்க வந்ததே கிடையாது. இங்க சிசிடிவி இருக்கு, போட்டோ எடுக்கிறாங்க ஒவ்வொரு மீட்டிங்லையும், எல்லாமே ரெக்கார்டான பஞ்சாயத்துல இருக்கு. ஆனா பத்து மீட்டிங்ல வராதவங்க இன்னைக்கு தான் மீட்டிங் வந்திருக்காங்க. எங்க ward councillor AIADMK ward councillor Raja கார்த்திகேயன்கிறவரு மூணு மீட்டிங் வரல, என்ன காரணம் அப்படின்னு இவங்க கேட்டிருக்காங்க. அதற்கான விளக்கத்தை இன்றைக்கு நடக்கக்கூடிய மீட்டிங்ல கொடுக்கணும்னு சொல்லி அவருக்கு ஒரு தபால் கொடுத்துருக்காங்க. அந்த தபாலை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு நடக்கக்கூடிய மீட்டிங்ல நம்ம எங்களுடைய வார்டு கவுன்சிலர் ராஜா கார்த்திகேயன்கிறவரு மூணு மீட்டிங் வராததுக்கான காரணம் என்ன என்கிறத எழுதி கொடுத்துருக்காங்க. எழுதி கொடுத்ததை இவங்க மீட்டிங்ல விவாதம் பண்ணாம, ஒண்ணு மீட்டிங்கில் வச்சு இதே மாதிரி மூணு மீட்டிங் இவர் கொடுத்துருக்காரு, இது நியாயமா நம்ம ஏத்துக்கலாமா அப்படின்னு பொதுவா மீட்டிங்ல கேட்டிருக்கணும். ஆனா மீட்டிங்ல இந்த இஓ உள்பட எதுவுமே கேள்வி கேட்காம அவர் கொடுத்த பேப்பரை மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டு மீட்டிங் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு நான் பதில் சொல்றேன்னு சொல்லிட்டு மீட்டிங் முடிஞ்ச பிறகு உங்களை நாங்க ஒரு மனதா ஒதுக்கி வைக்கிறதா முடிவு பண்றோம் அப்படின்னு, அதாவது வந்து ஒரு எந்த விதமான தீர்மானம் எழுதாம, ஓட்டெடுப்பும் நடத்தாம, எந்த விதமான தகவலுமே செய்யாம, பதில் சொல்லாம இந்த மாதிரி போற போக்குல ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போறாங்க. இதற்கான சரியான விளக்கத்தை ஈஓட்ட கேட்கறதுக்காக நிக்கிறோம். ஈஓ இதுவரையிலும் வரலீங்க. கேட்கறது நீங்க கேட்ட கேள்விக்கு சரியான பதில் எங்க கவுன்சிலர் கொடுத்துருக்காரு. அதுல நீங்க விவாதம் பண்ணி ஒண்ணு ஓட்டெடுப்பு நடத்தி நீ தீர்மானம் போட்டு நீக்கிருக்கணும். எதுவுமே செய்யாம எங்களுக்கு ஆதரவா உள்ளவங்க எல்லாம் அவளை நீக்க கூடாதுன்னு சொல்றாங்க. இது நடைமுறையா பேரூராட்சியில நாலு மீட்டிங் அஞ்சு மீட்டிங் வராதவங்க எத்தனை பேர் இருக்காங்க. இது அதுக்கு பிறகு வந்து ஒரு நாளைக்கு ஒரே நாள்ல நாலு கையெழுத்தை போட்டு போவாங்க. இது நடைமுறையா இங்க நடந்துகிட்டு தான் இருக்கு இந்த இந்த பேரூராட்சியில. இப்படி இருக்கும்போது இவருக்கு மட்டும் காழ்ப்புணர்ச்சிக்காரமா, என்ன காழ்ப்புணர்ச்சின்னா, வைத்தீஸ்வரன் கோயில்ல வடக்கு மணவளாகம் அப்படிங்கிற பகுதி, வடக்கு மணவளாகம் ரோடு சிமெண்ட் ரோடு பேரூராட்சியில போடப்பட்டது. கடந்த ஆறு மாதத்துக்கு முன்னால ஒரு தடவை சிமெண்ட் ரோடு போட்டாங்க. சிமெண்ட் ரோடு போட்டு அடுத்த பத்து நாள்லாம் பாத்தீங்கன்னா அதுல உள்ள மண் துகள்கள் தூவான மாதிரி தெருவூரா புகையா போச்சு. பொதுமக்கள்லாம் அவ்வளவு கஷ்டப்பட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. நாலஞ்சு மாசம் போன பிறகு பொதுமக்களுடைய தொல்லை தாங்காம ரெண்டாவது தடவை போட்டாங்க. ரெண்டாவது தடவையும் போட்டு அடுத்த பத்து நாள்ல பாத்தீங்கன்னா அதே மாதிரி மண் துகள் பறக்க ஆரம்பிச்சிட்டது. இந்த பிரச்சனையை நாங்க என்ன பண்ணோம், அதிமுக கவுன்சிலர் ராஜகார்த்திகேயன் உள்பட அந்த கட்சிக்காரங்கெல்லாம் அந்த வீட்டுல உள்ள அத்தனை பேர்த்தையும் கையெழுத்து வாங்கி ஒவ்வொரு வீட்லயும் இதே மாதிரி கஷ்டப்படுறோம், ஒரே தூவானமா இருக்கு, ரெண்டு தடவை ரோடு போட்டு தரம் இல்லாம ரோடு போட்டிருக்காங்க, இதை சரி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி கலெக்டருக்கு, சிஎம் செல்லுக்கு, மனித உரிமை ஆணையத்துக்கு, வைத்தீஸ்வரன் கோயில் இஓவுக்கு நாலு பேருக்குமே தபால் அனுப்பிச்சோம். அதுக்கு பிறகு மூணாவது தடவையா அந்த ரோடை போட்டாங்க. ஒரே தெருவுல ஒரே ரோட்டை மூணு தடவை போட்டிருக்கு இந்த விடியா திமுக ஆட்சி.
ஆறு மாசத்துல மூணு தடவை போட்டு இன்னைக்கு போய் அந்த ரோட்டை பாருங்க, இன்னைக்கும் தூவான மாதிரி மண்ணு பறக்குது, தூவான மாதிரி புகை பறக்குது. அந்த புகை பூரா பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் கோயில் பெரிய செவரு, ஒரு பக்கம் கோயில் பக்கம் புகை போகாது, ஒரு பக்கம் தாங்க வீடு இருக்கு. பறக்கிற காத்துல பறக்கிற துகள் பூரா அந்த ஒரு பக்கம் வீட்டுல இருக்க குடியிருங்க வீட்டுல சாப்பாட்டுல குழந்தைகள் பூரா அதுதான் சுவாசிக்கிறாங்க. எல்லா மண் துகள்களும் குழந்தைகளுக்கு உள்ளார போயிட்டு இருக்கு, சாப்பாட்டுல கிடக்குது. இது எல்லாரும் பாக்குற உண்மை. இது ஒண்ணும் மறைச்சு கரைச்சி பேசல. இந்த நிமிஷம் கூட நீங்க வந்து நேரடியா ஆய்வு பண்ணலாம். இதோ இருக்க வடக்கு மட வளாகம் மூணாவது தடவை போட்டு இன்னைக்கு ஒரு இருபது நாள் ஆகுது. நேரடியா வந்து பார்க்கணுங்கிறத நான் உங்கள்கிட்ட கே
பதினஞ்சு அவன் மூணு தடவை எங்க ராஜகத்தையன் மூணு தடவை இவங்க வார்டு வந்து மூணு தடவை ரோடு போட்டிருக்காங்க. மூணு தடவை வந்து மூணு தடவை ரோடு போட்டு இவன் தடுத்ததால தான் நீங்க வந்து
இன்னைக்கு வடக்கு மட வளாகம் ரோடு போய் பாருங்க எப்படி இருக்குன்னு, புழுதி பறக்குது இல்ல இல்லையா?
கேட்டதால தான் தகுதி. ஒரு ஆம்பளை வந்து அதிமுக வந்து மூணு கவுன்சிலர் இருக்காங்க. மூணு கவுன்சிலர், ரெண்டு லேடி ஒரு ஜென்ஸ். ஜென்ஸ் கேட்டதால தானே இப்ப வந்து தகுதி நீக்கம் பண்றீங்க.
ரோடு போட்டது ஏன் அப்படி தரம் இல்ல? போட்டு மூணு தடவை போட்டு மண்ணு பறக்குது, மக்கள் குடியிருக்க முடியலன்னு கேட்டதுக்கு தகுதி நீக்கமா?
சார், இந்த இந்த பேப்பர் பாருங்க சார். இன்னைக்கு இதுல கொடுக்க சொல்லி தான் நீங்க வந்து இதை சொல்லிருக்கீங்க, மனு கொடுக்க சொல்லி.
இன்னைக்கு வந்திருக்காங்க, இன்னைக்கு வந்திருக்காங்க, இன்னைக்கு வந்திருக்காங்க.
லெட்டருங்க, லெட்டரை காட்டுங்க அண்ணா, லெட்டரை கொடுங்க. இல்ல நம்ம கொடுத்த.